ஹலோ கைஸ், உங்களுக்கு சந்திர கிரகணம் எப்படி ஏற்படுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி பார்க்கணுன்னா நமக்கு பூமி, சூரியன், சந்திரன் இது மூணுக்கும் நடுவில் இருக்க ரிலேஷன்ஷிப்பை பற்றி தெரியணும். சந்திரன் வந்து பூமியை சுற்றி வருது, பூமி தன்னை தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வருது. இப்படி இருக்க நேரத்தில் சந்திரன் வந்து சூரியன்ட்டிருந்து ஒளியை வாங்கி அதை பிரதிபலித்து தான் பூமிக்கு வந்து வெளிச்சத்தை தருது. பூமி சந்திரன்ட்டிருந்து வெளிச்சத்தை வாங்கிது. ஒரு பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி, சந்திரன் இது மூணும் நேர்கோட்டில் இருக்கும் பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்து சூரியனோட ஒளிர்கதிர்கள் எல்லாத்தையும் பூமி வாங்கிக்கிட்டு சந்திரன் மேலே எந்த வித கதிர்களையும் படாமல் செய்யும் பொழுது அந்த நாள் வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்படிப்பட்ட சந்திர கிரகணம் வந்து கூடிய விரைவில், அதாவது இன்னைக்கு இன்னைக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு நடைபெற இருக்குது. அதை வந்து எல்லாரும் நீங்கள் பார்க்கணும். ஏன் இதை கண்டிப்பாக பார்க்கணும்? ஆராய்ச்சியாளர்கள்லாம் இதை வந்து கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நடந்த எல்லா சந்திர கிரகணமுமே எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சந்திர கிரகணம் அப்படி இல்லை. இது வந்து எல்லா நாடுகளையும் பரவலாக ஒரே நேரத்தில் தெரிகிற மாதிரி இருக்குது. இதனால இதை வந்து எல்லா ஆராய்ச்சியாளர்களும் கொண்டாடுறாங்க. இதை வந்து நீங்களும் தவறாமல் பார்த்து மகிழுங்க. இதை வந்து நம்ம வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். அதனால எந்தவித ஆபத்தும் ஏற்படாதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து உறுதியளிச்சிருக்காங்க. அதனால இன்றைக்கி நைட்டு முழிச்சிருந்து நீங்கள் அதை பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன்.